ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் mariyalpraveen. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்களோட நீண்ட நாள் ஆசை வந்து நிறைவேறிச்சு. என்னென்னு பார்க்குறீங்களா? எங்கள் வீட்டில் சோபா செட்டு பீரோ வாங்கியிருக்கோம். அது எப்படி வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் வந்து குட்டி குட்டியாக ஒரு சின்ன சின்ன சேமிப்பு வச்சுருந்தேன். அதை வச்சு தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கிறேன். எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்கள். இது வந்து சோபா செட்டு வந்து வைக்கிறதுக்கான ப்ளேஸ் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது பீரோ வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இடத்த ரெடி பண்ணியிருக்கிறேன். நாங்கள் வந்து எப்படி வாங்கினோம் அப்படிங்கிறத உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே, லைக் போடுங்க. எங்களோட குட்டி குட்டி சேமிப்பில் நாங்கள் எப்படி இந்த இது வாங்கினோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மந்த்தாக வந்து காலாண்டர் சேமிப்பு சேமிச்சுக்கிட்டு இருந்தேன். அந்த சேமிப்பில் தான் இந்த இது வந்து வாங்கினேன் ஃப்ரெண்ட்ஸ். காலாண்டர் சேமிப்பு வந்து பார்த்திங்கன்னா 4 மாதத்துக்கு 2000 ரூபாய் எனக்கு வந்து வந்துச்சு. மேக்ஸிமம் 4 ரூபா தான் அதில் வந்து மிச்சமாக கொஞ்சம் நம்ம வந்து போடுற மாதிரி இருக்கும். 500 ரூபா 500 ரூபாயா சேர்ந்துச்சு. அந்த 500 ரூபாய் தனித்தனியாக எடுத்து வச்சுருந்தேன். ஒரு 4 மாத காசு அது ஒரு 2000 ரூபாய் வந்துச்சு. அந்த 2000 ரூபாயில தான் அந்த சோபா செட்டு வாங்கினேன். சோபா செட்டு 2000 சொல்கிறீங்க, இவ்வளோ புதுசு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்பீங்க. செகண்ட் ஹேண்டில் தான் வாங்கினோம். ஒருத்தவங்க வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா 2 சோபா செட்டு கிடந்துச்சு. அவங்க வந்து புதுசாக நாங்கள் ஒரு 35,000 ரூபாய்க்கு வாங்க போகிறோம், அதனால் இந்த இதை வேணால் நீங்கள் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க 10 வருஷமாக நாங்கள் யூஸ் பண்ணிட்டோம் தம்பி, நீ சும்மானாலும் தூக்கிட்டு போனாங்க. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டுக்காரங்க வந்து சொன்னாங்க, சோபா செட்டு இப்படி இருக்குது, ஆனால் நம்மளும் இப்போ ஒரு சோபா செட்டு வாங்கினாலும் ஒரு 4500 ரூவா வரும், அதுக்கு நம்ம ஒரு 2000 ரூபாய் கொடுத்து அதை எடுத்துக்கிடுமா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ சரி வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போனாங்க. பார்த்தேன், பார்த்ததோட பிடிச்சிருந்துச்சு. ஓகே அப்படின்ட்டு அந்த சோபா செட்டையும் நான் பார்த்ததோட நல்லா இருந்துச்சு. அந்த கலரும் பிடிச்சிச்சு. கொஞ்சம் அழுக்கு இருந்தாலும் நம்ம டஸ்ட்டெல்லாம் தொடச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதை வாங்கிட்டு வந்துட்டோம். 2000 ரூபாய் கொடுத்து அந்த சோபா செட்டை வாங்கிட்டோம். பீரோ வந்து பார்த்திங்கன்னா புதுசாக தான் நாங்கள் எடுத்தோம். இது வந்து பீரோ வந்து பார்த்திங்கன்னா 8000 ரூபாய் சொன்னாங்க. 7000 ரூபாய்க்கு நாங்கள் வாங்கினோம். உண்டியல் சேமிப்பு ஒன்று சேமிச்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து 8000 ரூபா கரெக்டாக இருந்துச்சு. அந்த பீரோ 8000 ரூபா சொன்னோன்னே கையில் காசு அப்படியே ரெடியாக இருக்குது அப்படின்னு நினச்சோம். அவங்க வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் சொன்னோம், இப்படி சேமிப்பு காசில் தான் வாங்குகிறோம் அப்படின்னு சொன்னோம். ஸோ அவங்க 7000 ரூபாய் இதை கொடுத்தா போதும் அப்படின்னு சொன்னாங்க. பீரோவுக்கான ரேட் ஓகேவான்னு பார்த்து சொல்லுங்கள். 7000 ரூபாய்க்கு இந்த பீரோ ஒன்று வாங்கிட்டேன். 1000 ரூபா மிச்சம் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நான் சேமித்த காசில் ஒரு 2 பொருள் உருப்படியாக வாங்கிட்டேங்கிறது எனக்கு ஒரு happy யாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் பாப்பா என்னென்ன சேட்டை பண்ணுறா அப்படிங்கிறது வரும் பாருங்கள்.
வந்துரு, இங்கிட்டு வா, உள்ள வா. கண்ணாடி வச்சே தான் வாங்கியிருக்காங்க அப்பா. என்ன ஆட்டம் மட்டும் பாருங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பார்க்கிறேன். ஆமா, வாங்க.
எங்களோட சேமிப்பில் நாங்கள் வாங்கினது மன திருப்தியாக இருக்குது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களை மாதிரியும் நீங்களும் சேமித்து வீட்டில் ஒரு ஒரு சின்ன சின்ன பொருளாக வாங்கி வைங்க. Okay, bye friends.